காலபுருஷ சக்கரத்துல 9வது ராசியாக வலம் வரக்கூடிய தனுசு ராசிக்கு வணக்கங்க. பொதுவா தனுசு ராசிக்காரங்க குருவை அதிபதியாக கொண்டவங்க. உங்களுடைய அதிபதியுடைய பலம் என்ன தெரியுமா? இவர் ஒருத்தர் நமக்கு சாதகமா இருந்துட்டா போதும், மத்த 8 கிரகங்களும் எந்த அளவுக்கு நமக்கு தொல்லைகள் கொடுத்தாலும் சரி, எந்த அளவுக்கு மோசமான நிலையில உட்கார்ந்துட்டு நம்மளை பாடா படுத்தினாலும் சரி, இவர் ஒருத்தருடைய பார்வை இருந்துட்டா போதும், நம்மளை பாதுகாத்துக்க முடியும். இவரை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கும் இவர் தான், புத்திக்கும் இவர் தான். பணம் இருந்தாலே முட்டாள் கூட இந்த உலகத்துல வாழ்ந்துட முடியும். அதே போல புத்தி இருந்தா போதும், அந்த பணத்தை ஈஸியா சம்பாரிச்சிட முடியும். இதை ரெண்டையுமே தரக்கூடிய குருவுடைய பார்வை நமக்கு இருந்துட்டா போதும், ஏகபோக வாழ்க்கையை அழகா வாழ்ந்துட்டு போயிடலாம். சோ இவர் அதிபதியா வச்சிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் நல்லா இருக்கீங்களா? அப்படிலாம் சொல்லிட முடியாதும்மா. ஏதோ போயிட்டு இருக்கு வாழ்க்கை. வெளியில சொன்னா வெக்க கேடு, யார்ட்டையும் தெரியாம அப்படியே கொஞ்சம் பவுசா அப்படியே உருட்டிட்டு இருக்கோம். காரணம் கேட்டீங்கன்னா கொஞ்சம் அப்படியே இருந்து பழகிட்டோம். யார்ட்டையுமே கீழே பணியாம, யார்ட்டையும் போய் வேணும்னு நிக்காம, சோ அதை அப்படியே மெயின்டைன் பண்றதுக்காட்டி கஷ்டத்தை வந்து மறைச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். இதுதான் தனுசுரிய இப்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிலைமை. இது மாறுமா ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கதாமா செய்யுது. என்னதான் நாங்க வந்து எல்லாத்தையும் தெய்வத்துக்கிட்ட எதிர்பார்க்கலனாலையும் எங்களுக்கும் ஆசை பாசங்கள் இருக்கதான் செய்யுது. ஏதாவது கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்தா போதும், அதுல பூந்து எப்படியாவது ஒண்ணு மேல போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் எதிர்பார்ப்போட தெய்வத்துக்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். அது என்னைக்கு நிறைவேறுமோ தெரியலமா, கவலைப்படாதீங்க. அதற்கான ஒரு வாய்ப்பா கூட இந்த பதிவு உங்களுக்கு இருக்க போகுது. அது என்னன்னா, சனீஸ்வர பகவான் வக்ரகதிக்கு மாற போறார். அடுத்த 138 நாட்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்க போகுது. சரிங்களா? சில அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும், சில நேரங்கள்ல அதிர்ஷ்டத்துடன் கூடிய சோதனைகளும் வரும். அது எப்படி நீங்க கையாளுறீங்களோ அதை பொறுத்துதான் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பா மாறும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அது என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். இப்போ தலைப்பு பார்த்திருப்பீங்க, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்போம். ஆனா நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு சில உறவுகளும் நினைக்கதான் செய்யுது. சோ அந்த மாதிரி ஆட்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நம்ம வாழணும்னு நினைக்கிறோம். எக்காரணத்தை கூட தலை மட்டும் குனிஞ்சிடக்கூடாதுடா அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கும். சோ இப்படி தனுசு ராசிக்கு நீங்க எப்படி உங்களை காப்பாத்தின்னு நினைக்கணும்னா, அதே மாதிரி தாங்க சனீஸ்வர பகவானும் உங்களை காப்பாத்த நினைக்கிறார். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? எங்களுக்கு என்னதான் வந்து ஜோதிடம் தெரியலனாலையும் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு மட்டும் தானே தருவாரு, இப்படி ஒரு சிலர் யோசிப்பீங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் நல்லதை செஞ்சியா உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காம ஒதுங்கி நிப்பாரு. கெட்டதை செய்யறியா தலை மேல விழும். சோ அப்படி இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சோதனைகளை தந்துட்டு இருந்த சனீஸ்வர பகவான் இப்போ உங்களுக்கு சில வாய்ப்புகளையும் கொடுக்கிறார். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்கன்னு சொல்ற மாதிரி. அது எந்த மாதிரியான வாய்ப்புகள், அது நீங்க எப்படி பயன்படுத்தணும், இதை பத்தி தாங்க இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகுவாங்க. சில சமயங்களை பின்னோக்கி நகரக்கூடியது வக்ரகதியாகவும் மாறுவாங்க. சோ இப்படியும் போவோம், இப்படியும் போவோம். அதாவது கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ங்கிற மாதிரி இப்படி ஒரு சுத்து அப்படி ஒரு சுத்துங்கிற மாதிரி இவங்களுடைய பெயர்ச்சி காலத்துல சில மாற்றங்களை கொடுப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஒரு ராசிக்கு பாதிப்பு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவே வக்ர காலத்துல உங்களுக்கு அது அதிர்ஷ்டமா இருக்கும். புரியுதுங்களா? யார் யாருக்கெல்லாம் அந்த சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி காலத்துல பாதிப்பு கொடுத்தாரோ அவங்களுக்குலாம் அந்த வக்ர காலத்துல ராஜ வாழ்க்கை, அதுவும் ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் கொடுப்பார். இதனால தனுசு ராசிக்கு சுப பலன்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் நிலைக்கும். நிதி ரீதியா, வணிக ரீதியா, வாழ்க்கை ரீதியா, தொழில் ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி நல்லதொரு உயர்வை பார்க்க போறீங்க. இதோட நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் போனா கூட சரி, அதுல இருந்து பண வரவு கிடைக்கும், நிதிநிலை வலுவா இருக்கும், நல்ல செய்திகள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும். புரியுதுங்களா? வருமானம்ங்கிறத பல வழிகளை நீங்க உருவாக்கிக்க போறீங்க. இது உத்தியோக பணியில இருந்தீங்கன்னாக்கா உயர் அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குழந்தையுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும், கல்வியில வெற்றி கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே சாதகமான பலன்களா கிடைக்கும். மரியாதை அதிகமாகும். வியாபாரத்துல கூட்டு முயற்சிகள்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். உங்களை ஒழிக்கணும்னு நினைச்ச எதிரிகள்லாம் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாம ஒதுங்கி ஓடுவாங்க. போட்டியாளர்களா இருந்தா கூட சரிங்க, உங்ககிட்ட போட்டி போட முடியாம திணறி போவாங்க. சோ அந்த அளவுக்கு சனி பகவானுடைய வக்ர காலம்ங்கிறது உங்களுக்கு சாதகமான நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகுது. அதை பயன்படுத்துறதுல மட்டும்தான் உங்களுடைய கெட்டிக்காரத்தனம் இருக்கு. மொதல் விஷயம், சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும். எடுத்த காரியங்களை சாதிச்சு காட்டுவீங்க. இல்லத்துல திருமணம், குழந்தை பிறப்பு இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள்லாம் சிரமமே இல்லாம உங்க கைக்கு வந்து சேரும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. வருமானம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சீராகும். சமுதாயத்துல பெரியவங்களுடைய நட்பு கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். இதோட உங்களுடைய சுய முயற்சிகள் அடிப்படையில செய்ய முடியாத காரியங்களை கூட செஞ்சு முடிச்சுப்பீங்க. உடன்பிறப்புகளுமே உங்களுக்கு நன்மையை கொடுப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்துலுமே விவேகத்தோட செயல்பட போறீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு அனைவருமே மதிப்பு கொடுப்பாங்க, ஏத்துப்பாங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் விலகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது உங்க மேல இருந்துச்சுன்னா கூட நீங்க குற்றம் செய்யாதவங்க அப்படின்னு நிரூபிக்கப்படும். அந்த அளவுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கும். புத்தி தெளிவோட சில சந்தர்ப்பங்களை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதே போல எதிர்பாராத விதங்கள்ல ஒரு சில சோதனைகளையும் கொடுப்பார். அதுக்கு வந்து நீங்க பார்த்து பயப்பட வேணாம். அது எப்படி அணுகணுமோ அந்த மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டா போதும்.
தினக்கூலி செய்யறவங்களுக்கு கூட வருமானம் பெருகும். புதுசா வண்டி வாகனம் கூடிய யோகம் இருக்கு. மத்தவங்களை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய அளவுக்கு உயர்வை பார்க்க போறீங்க. கல்வியெல்லாம் சாதனை புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல அமைதி இருக்கும். செல்வத்தோடையும் செல்வாக்கோடையும் உயர்ந்த இடத்தை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. ஒரு தன்னம்பிக்கை உயருது. பேச்சில வசீகரம் இருக்கும். நடையில கம்பீரம் இருக்கும். உடைய செயல்களை வந்து முறைப்படுத்தி செய்ய போறீங்க. உத்தியோக பணிகள் இருக்கீங்களா? மேல் அதிகாரிகிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. பதவி உயர்வு பெறுவதற்கான தகுதிகளை வளர்த்துக் கொள்வீங்க. பணவரவு நல்லா இருக்கும். கூட வேலை பார்க்கறவங்க உதவி செய்வாங்க. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அனுகூலமான பலன்கள் இருக்கும். இதே கூட்டு தொழில் செய்யறீங்க அப்படின்னாக்க கூட்டாளிகளை அரவணைச்சு சில காரியங்களை செய்யறப்போ வெற்றி நிச்சயம். அதே போல புதிய சந்தைகளை நாடி நீங்க போறப்போ அங்க சந்தை நிலவரத்தை அறிந்து விலையை வந்து நிர்ணயம் பண்ணுங்க. அதே போல அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா நடந்துக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க தேடிய புதிய பதவிகள் உங்களை வந்து சேரும். காரியங்கள் இருந்த தடைகள் விலகுது. சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்கள்ல நீங்க செயல்பட முனையும் பொழுது தொண்டர்களை வந்து அரவணைத்து அதை வந்து செஞ்சு பாருங்க. ஏகபோக ஆதரவை பெறுவீங்க. மறைமுக எதிர்ப்புகள் கூட விலகி போகும். கலைத்துறையில இருக்கவங்க புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சி மேற்கொள்வீங்க. உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படாத வகையில நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. ஸோ இதெல்லாம் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு சில வாய்ப்புகள். இப்போ இன்னும் ஒரு சில விஷயங்கள், குறிப்பா 15 விஷயங்கள் இந்த சனீஸ்வர பகவானால உங்களுக்கு நடக்க போகுது. அது என்னன்னா, அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்தாலும் சின்ன சின்ன வேலையை கூட அலைஞ்சு முடிக்கக்கூடிய நிலையில இருந்த உங்களுக்கு தவிர்க்க முடியாத செலவுகள் இருந்திருக்கும், தர்ம சங்கடமான சூழ்நிலை இருந்திருக்கும். எதை செஞ்சாலும் சரி ஒரு மாதிரி சமாளிக்க முடியாத ஒரு கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாமே அப்படியே உல்டா ஆகுதுங்க. நம்மளோட சொன்ன இல்லையா, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ அவங்கள வந்து இப்ப பக்குவப்பட போறீங்க, பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு. அந்த வகையில தான் உங்களுக்கு தடை தாமதங்கள் இல்லாம நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். இரண்டாவது விஷயம், குடும்பத்துல உங்களுடைய மனைவியுடைய கை ஓங்கும், உங்களுடைய கணவருடைய கை ஓங்கும். சொந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு இடம்பெயரக்கூடிய சூழ்நிலையில குடும்பத்துல இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை எல்லாமே ஒரு மாதிரி உங்களுக்கு என்னடா வாழ்க்கை இதை முடிச்சுக்கலான்ற அளவுக்குலாம் கஷ்டத்தை கொடுத்துருக்கும். ஆனா இப்போ சொந்த ஊருக்கே திரும்ப போறீங்க, விருப்பப்பட்ட மாதிரி வாழ்க்கையை மாத்திக்க போறீங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமா முடியும். சொத்து வந்து பத்திரம் பண்ணிக்கோங்க உங்க பேர்ல. உயில் எழுதுறது, சொத்தை விற்கிறத வாங்குறது, எதை செஞ்சாலும் சரி உங்களுக்கு சாதகமான நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். மூன்றாவது, பேச்சிலும் செயல்பாட்டிலும் நிதானம் தேவை. அரசு விஷயங்கள்ல அலட்சியம் காட்டாதீங்க. உயர்ந்த பொருட்கள், தங்க ஆபரணங்களை வந்து யாருக்கும் இரவல் கொடுத்துறாதீங்க, வாங்கவும் செஞ்சிடாதீங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே மனசு விட்டு பேசுங்க, சந்தேகப்பட வேணாம். பணவரவு திருப்திகரமா இருக்கும். அதாவது ஒரு விஷயத்த வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சனீஸ்வர பகவான் இந்த வக்ரகாலம்ங்கிறது உங்களுக்கு உறவுகள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்துட்டு தெளிவுபடுத்துறாரு. பட் பண வரவுல எந்த விதத்திலும் கை வைக்கல. நான்காவது விஷயம், திருமணத்துக்காக காத்துட்டவங்களுக்கு திருமணம் நடைபெறும்.
அதே போல உங்க வாழ்க்கையில ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, பிரச்சனையா இருக்கு தம்பதிகளுக்கிடையே, அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த மோதல் பிரச்சனையும் இப்ப சரியாகும். ஆனா யார்கிட்டயுமே எக்காரணத்தை கொண்டும் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. அடுத்து ஐந்தாவது, தாய் வழி சொத்துக்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகுது. அரசுடைய அனுமதியோட புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சு விசாக்கு அப்ளை பண்ணியிருந்தா அந்த அயல்நாட்டு பயணங்கள் இப்ப சாதகமா அமையும். அடுத்து ஆறாவது, மாணவ மாணவியர் செய்யாத தவறுக்காக தண்டனை வாங்கியிருப்பீங்க. அது இப்போ உங்க மேல தப்பு இல்லைங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். நட்புல எப்பவுமே கவனமா இருந்துக்கோங்க. எதையுமே தள்ளி போடாதீங்க, அப்பப்பயே படிச்சுக்கோங்க. அடுத்து ஏழாவது, வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகள், ஆண்களோ பெண்களோங்க, குறிப்பு பெண்களுக்கு சொல்றேன், அதிக மன அழுத்தத்தால கஷ்டப்பட்டிருப்பீங்க. தியானம், யோகா இது தொடர்ந்து பண்ணுங்க. மனசு வந்து பக்குவப்படும். எப்பேற்பட்ட ஒரு கஷ்டகாலமாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உருவாகும். உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வீட்லயும் சரி, உறவுக்காரர்கள் மத்தியிலையும் சரி, உங்களுக்கான முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். இதன் காரணமா உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அடுத்து எட்டாவது விஷயம், சனி பகவானால சோர்வு, களைப்பு இதெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் இப்ப நீங்க போகுது. நீங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல மனசை ஈடுபடுத்திக்க போறீங்க. குறிப்பா வந்து தெய்வ வழிபாட்டுல மனசு வந்து செலுத்த போறீங்க. ஒன்பதாவது விஷயம், பணவரவு அதிகமா இருக்கும். பழைய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. புதிய முயற்சிகள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல நல்ல தீர்ப்பு கிடைக்கும். பத்தாவது விஷயம், புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வேலை சுமை அதிகமாகும். இருந்தாலும் உங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. வியாபாரம், தொழில் விருத்தியாகும். கூட பிறந்தவங்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையுது. யார்ட்டையும் வீண் விவாதமோ சண்டை போடுறதோ வேணாம். 11வது விஷயம், அதிகம் கோவப்படாதீங்க. வீண் பிரச்சனைகளுக்கு போகாதீங்க. மன உளைச்சல் வந்தாலும் சரி அமைதி கடைபிடிங்க. எங்கேயும் யாருக்காகவும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. 12வது விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. வேண்டாத பழக்க வழக்கங்களை ஒதுக்கி வச்சிருங்க. அடுத்து 13வது விஷயம், ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையாங்க, ஆண்களோ பெண்களோ இல்லை ஒருத்தர் கீழே கூலி வேலை செய்தாலும் சரி, கவனமா இருங்க உங்க வேலையில. எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. அதே போல ஒரு முடிவெடுக்கிறீங்கனாக்கா ஆராய்ந்து முடிவெடுங்க. 14வது விஷயம், வியாபாரிகளா இருக்கீங்க, தொழிலதிபராக இருக்கீங்க, தொழில் பண்றீங்க, அட ஒரு பொட்டி கடை வச்சிருங்க, கராரா இருங்க வியாபாரத்துல. அதே சமயத்துல கஸ்டமர்ஸ் கிட்ட கனிவா நடந்துக்கோங்க. பற்று வரவுல எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். அதீத உழைப்பு தேவைப்படுது. புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். அதை தக்க வச்சுக்கிறது மட்டும்தான் உங்களுடைய பொறுப்பா இருக்கணும். அடுத்து 15வது விஷயம், வேலையில முன்னாடி சொன்ன மாதிரி தான் அதீத கவனம் தேவை. சூழ்நிலையை தாண்டி முன்னேற போறீங்க. உங்களுடைய வேலையில அலட்சியம் காட்டாதீங்க. மேலதிகாரிங்க உங்களை பத்தி குறை கூறாலும் சரி அமைதியை ஏத்துக்கோங்க. உயர் பதவிகள் கிடைக்கும், இடம் மாறுதல்கள் கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த சனி பகவான வக்ர காலத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புது பலன்களை பார்த்திருக்கோம். இது தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த வக்ர காலம்ங்கிறது எப்படி இருக்க போகுது. மூல நட்சத்திரம், சனி பகவானால இனி உங்களுக்கு தோஷமே கிடையாது.
தொட்டதெல்லாமே தோல்வியாக இருந்த உங்களுக்கு இனி தொட்டதெல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. நினைச்சது எல்லாமே நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வருமானம் அதிகமாகும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் பூர்த்தியாகும். சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். இதோட கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலம்ங்கிறது யோகமான காலமா இருக்க போகுது. அடுத்ததா உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆகுதுன்னு சொன்ன இல்லையா, குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சி நடக்கும். பணவரவு அதிகமாகும். குலதெய்வ அருளால உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. சொத்து சேர்க்கை உண்டாகுது. அரசியல் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். வீண் பிரச்சனைகள் மறையுது. இன்னும் சிறப்பா சொன்னாக்க, நீங்க நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. அந்த இழந்ததுல இருந்து பாடம் கத்துக்கிட்டு இனி வந்து திட சிந்தனையால செயல்பட போறீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் தோன்றும். துணிச்சலாக தைரியத்துடையும் நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. தொழிலையும் சரி, உத்தியோகத்திலும் சரி, உடல் ரீதியாகவும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. கல்வியிலுமே வளர்ச்சி அடைய போறீங்க. ஒட்டு மொத்தமா குடும்ப வாழ்க்கையுமே ரொம்ப சிறப்பா அமைய போகுது. அடுத்து பூராடம் நட்சத்திரம் சிறப்பான காலகட்டமா இது இருக்க போகுதுங்க. எப்படின்னா, இது வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தராத பலன்களை அதிகபட்ச நன்மைகளை கொடுக்க போறாரு. வாழ்க்கையில இனி முன்னேற்றமான காலகட்டம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டாகும். ஆதாய நிலை ஏற்படுது. பணியிடங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. தொழில லாபம் அதிகமாகுது. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைச்சதை அடைய போறீங்க. வெளிநாட்டு தொடர்புகளால் முயற்சிகள் மேற்கொண்டா வெற்றி உண்டு. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்து செல்வாக்கு அந்தஸ்து ஏற்பட போகுது. பணவரவு அதிகமாக போகுது. அதன் காரணமா புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஒட்டு மொத்தமா இந்த காலங்கிறத மத்தவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு உயர்வான வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்து உத்திரடம் நட்சத்திரம். நினைச்ச செயல்பாடுகள்ல வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல சங்கடங்கள் விலகுது, நினைச்சது நிறைவேறுது, வருமானம் அதிகமாகுது, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. புதுசா இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல, தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல எல்லாத்துலயுமே வெற்றி. பாதிப்புகள்ல இருந்து முழுசா விடுதலை கிடைக்குதுங்க. நெருக்கடிகள் விலகுது. இதோட பொன் பொருள் சேருது. குடும்பத்திலுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்குறாரு. சமுதாயத்துல அந்தஸ்து உயருது. இதுல அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் வந்து சேரும். வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். இதோட உடைய உழைப்புக்கு மதிப்பு கிடைக்குங்க. எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். குடும்பத்துல ஒற்றுமை அதிகமாகுது. மேற்கல்வி கனவு, வேலை வாய்ப்பு கனவு, திருமண கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. வெளி வட்டாரத்துல, அலுவலகத்துல, உங்களுடைய வேலையில செல்வாக்கு உயருது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த சனி பகவானுடைய வக்கர காலம்ங்கிறது தனுசு ராசிகளுக்கு எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை தரப்போகுது. அது கரெக்டா பயன்படுத்துங்க. ஸோ இந்த பலன்கள்ங்கிறது உங்களுக்கு நிலைச்சிருக்குனாக்கா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு, ஒவ்வொரு சனிக்கிழமையுமே அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் வீற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி, அதே போல 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு முடிச்சுட்டு 8 பேருக்கு அன்னதானம் செய்ய எப்பேற்பட்ட கஷ்டகாலம் இருந்தாலும் சரி அதுல இருந்து விடுதலை கிடைக்கும். நிலைத்த நீடித்த சந்தோஷம், செல்வாக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.